அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. நீங்க ஒருத்தருக்கு வீடு வாடகைக்கோ இல்லைன்னா கடையை வாடகைக்கோ விடுறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சட்டப்படி உங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட், வாடகைக்கு கொடுக்கறவங்களும் வாடகைக்கு வர்றவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு வாடகை ஒப்பந்தத்தை வந்து உருவாக்கிக்கணும். செகண்டா அந்த அக்ரிமெண்ட்ல ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பா சைன் பண்ணியிருக்கணும். தேர்ட் ஒன், வாடகைக்கு வர்றவங்க எவ்வளவு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவா வந்து அந்த ஒப்பந்தத்துல நீங்க குறிப்பிட்டிருக்கணும். நாலாவதா வாடகைக்கு வர்றவங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வந்து நீங்க உங்ககிட்ட வாங்கி வச்சுக்கணும். அடுத்ததா அந்த தொகையோட மதிப்பு, அட்வான்ஸ் தொகை அப்புறம் அதோட வாடகை தொகையை வந்து அதிகமா இருக்கும் பட்சத்துல அந்த ஒப்பந்தத்தை நீங்க வந்து லீகலா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அடுத்ததா வாடகைதாரர் வந்து வாடகை ஒப்பந்தத்தை மீறுறாங்க, அந்த வாடகை ஒப்பந்தத்துல குறிப்பிட்டபடி எந்த ஒரு இதையுமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணல, இல்ல வாடகை வந்து சரியா தரமாட்டேன்றாங்க, இல்ல எந்த ஒரு நோக்கத்துக்காக வந்து அவங்க வீடு இல்லைன்னா கடையை வாடகைக்கு எடுத்தாங்களோ அந்த நோக்கத்துக்காக உபயோகப்படுத்தாம வேற ஏதாவது தவறான ஒரு செயலுக்காக வந்து உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவங்க மேல நீங்க எவிக்ஷன் நோட்டீஸ் வந்து அனுப்பலாம். அடுத்ததா அவங்க வந்து காலி செய்ய மறுத்தாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல வந்து வழக்கும் தொடுக்கலாம். இந்த வழக்கை நீங்க வந்து ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்டுக்கு கீழே வந்து நீங்க வழக்கு தொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான லீகல் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.